Hello students, welcome to Shyni Maths. ஒன்பதாம் வகுப்பு பயிற்சி ரெண்டு புள்ளி எட்டுல ஐந்தாவது கொஸ்டின் பார்க்கலாம். சுருக்குக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது இதை நம்ம சுருக்கணும், சரிங்களா? இது ரெண்டையுமே அறிவியல் குறியீட்டில் கொடுத்துருக்காங்க. முதல் இதை தசம வடிவில் மாற்றணும். மாற்றிக்கிட்டு அந்த ரெண்டையும் கூட்டினா நம்மளுக்கு ஒரு ஆன்சர் வரும். திரும்ப அதை அறிவியல் குறியீட்டில் மாற்றணும். ஏன்னா கொஸ்டின்ல அறிவியல் குறியீட்டில் தான் கொடுத்துருக்காங்க. அப்போ ஆன்சரையும் நம்ம அறிவியல் குறியீட்டில் தான் மாற்றணும், சரிங்களா? ஓகே, கொஸ்டின் எடுத்து எழுதிக்கலாம். ரெண்டு புள்ளி ஏழு ஐந்து பெருக்கல் பத்தின் அடுக்கு ஏழு. அடுத்த பிராக்கெட், இனி கூட்டல், இதை எடுத்து எழுதிக்கலாம். ஒன்று புள்ளி ரெண்டு மூணு பெருக்கல் பத்தின் அடுக்கு எட்டு. ஓகே, சால்வ் பண்ணலாம். பாருங்க, இங்கே அடுக்கில் ஏழு. அப்போ இந்த புள்ளியை ஏழு நம்பர் தள்ளி நான் வைக்கணும், சரிங்களா? ஓகே, எழுதிக்கலாம். ரெண்டு. இப்போ புள்ளிக்கு அடுத்த ரெண்டு நம்பர் தான் இருக்கு, அதை ஃபர்ஸ்ட் எழுதிருங்க, சரிங்களா? நம்ம இங்கே எத்தனை நம்பர் தள்ளி வைக்கணும்? ஏழு நம்பர். ஆனா ரெண்டு நம்பர் தான் இருக்கு. இனி பாக்கி எத்தனை நம்பர் வேணும்? ஐந்து நம்பர் வேணும். அப்பதான் இந்த ரெண்டும் அந்த ஐந்தும் சேர்ந்தாதான் ஏழு நம்பர் வரும், ஓகேங்களா? ஆனா இதுக்கு அடுத்து எந்த நம்பருமே இல்லை, எதுவுமே இல்லாட்டா அதுக்கு பதில் ஜீரோ எழுதிக்கணும். நம்மளுக்கு இப்போ ஐந்து நம்பர் தேவை, அப்ப ஐந்து ஜீரோ எழுதிருங்க, சரிங்களா? ஓகே, எழுதிட்டேன். இப்போ புள்ளி லாஸ்ட் வரும். லாஸ்ட் புள்ளி வந்துன்னா அந்த புள்ளி வைக்காண்டா. இனி நடுவுல பிளஸ். அதே மாதிரி இங்கே சால்வ் பண்ணலாம். இங்க அடுக்குல எட்டு இருக்கு. அப்ப இந்த புள்ளியை எட்டு நம்பர் தள்ளி நான் வைக்கணும். ஓகே, ஒன்னு. இங்க ரெண்டு நம்பர் தான் இருக்கு, அதை எழுதிருங்க. ஆனா எட்டு நம்பர் தள்ளி வைக்கணும். இங்க ரெண்டே ரெண்டு நம்பர் தான் இருக்கு. அப்ப பாக்கி ஆறு நம்பர் தேவை. அப்போ இனி அடுத்து எதுவுமே இல்லை, அதனால ஆறு ஜீரோ எழுதிருங்க, சரிங்களா? நம்பர் இல்லாட்டா அதுக்கு பதில் ஜீரோன்னு எழுதிக்கணும். ஓகே, இனிமே இது ரெண்டையும் கூட்டலாம். சைடில் கூட்டுறேன். ஃபர்ஸ்ட் இதை எடுத்து எழுதிக்கலாம். இங்க மொத்தம் எத்தனை ஜீரோ இருக்குன்னா ஆறு ஜீரோ. அதை எடுத்து எழுதிக்கலாம். ஒன்று ரெண்டு மூணு நாலு ஐந்து ஆறு. அடுத்த மூணு ரெண்டு ஒன்று, மூணு ரெண்டு ஒன்று. அடுத்து இதை எழுதிக்கலாம். இதுல ஐந்து ஜீரோ இருக்கு. கடைசிலேருந்து எழுதிட்டு வாங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு ஐந்து, ஐந்து ஏழு ரெண்டு, ஐந்து ஏழு ரெண்டு. இப்போ இதை கூட்டலாமா? ஓகே, ஜீரோ அப்படியே வந்துடும், எழுதிருங்க. இனி ஐந்தையும் ஜீரோவையும் கூட்டினா ஐந்து, ஏழையும் மூணையும் கூட்டினா பத்து. அப்போ ஜீரோ பாக்கி ஒன்று. ரெண்டே ரெண்டையும் கூட்டினா நாலு, நாலுக்கு கூட ஒன்றை கூட்டினா ஐந்து. அடுத்து இந்த ஒன்று அப்படியே வந்துடும். இது அப்படியே எடுத்து இங்கே எழுதிடலாமா? கூட்டினா என்ன கிடைக்குது? ஒன்று ஐந்து ஜீரோ ஐந்து. அடுத்த ஒரு ஐந்து ஜீரோ இருக்கு, எழுதிருங்க, சரிங்களா? ஓகே, இப்போ இதை அறிவியல் குறியீட்டில் எழுதணும். புள்ளியே இல்லாட்டா புள்ளி கடைசி இருக்குன்னு அர்த்தம். அறிவியல் குறியீட்டில் எழுதணும்னா ஃபர்ஸ்ட் நம்பருக்கு அடுத்த புள்ளி வைக்கணும். அப்போ இந்த புள்ளி ஒண்ணுக்கு பக்கத்துல வந்துடணும், சரிங்களா? அப்போ ஒன்று புள்ளி. அடுத்து என்னது இருக்கு? ஐந்து ஜீரோ ஐந்து. இனி எல்லாமே ஜீரோ, மொத்தமும் ஜீரோனா அந்த ஜீரோ எழுதிக்காண்டா. அடுத்து பெருக்கல் போட்டுக்கிட்டு பத்துன்னு எழுதிக்கணும். இங்க இந்த புள்ளியை நம்ம ஒண்ணுக்கு பக்கத்துல வச்சிருக்கோம். அப்ப இதுக்கும் இந்த புள்ளிக்கும் இடையில எத்தனை நம்பர் இருக்குன்னு பார்க்கலாமா? ஒன்னு ரெண்டு மூணு நாலு ஐந்து ஆறு ஏழு எட்டு, எட்டு நம்பர் இருக்கு. அப்போ பத்தோட அடுக்குல எட்டுன்னு எழுதிக்கணும். இதுதான் இதோட ஆன்சர்.
செகண்ட் சப்டிவிஷன் பார்க்கலாம். கொஸ்டின் எடுத்து எழுதிக்கிறேன். ஒன்று புள்ளி ஐந்து ஒன்பது எட்டு பெருக்கல் பத்தின் அடுக்கு பதினேழு. அடுத்த நடுவில் மைனஸ் நாலு புள்ளி ஐந்து எட்டு பெருக்கல் பத்தின் அடுக்கு பதினைந்து. முதல் இதை தசம வடிவில் மாற்றணும். சரிங்களா? பத்தோட அடுக்கில் பதினேழு. அப்போ அந்த புள்ளியை பதினேழு நம்பர் தள்ளி நான் வைக்கணும். எழுதிக்கலாம். ஒன்று, இங்கே புள்ளிக்கு அடுத்து ஒரு மூணு நம்பர் தான் இருக்குது. அப்போ பாக்கி நம்மளுக்கு எவ்வளோ நம்பர் தேவை? பதினாலு நம்பர் தேவை. அப்போ தான் பதினாலு இந்த மூணையும் சேர்த்து பதினேழு, பதினேழு நம்பர் தள்ளி வைக்க முடியும். முதல் இந்த மூணு நம்பரையும் எடுத்து எழுதிக்கலாம். ஐந்து ஒன்பது எட்டு. இப்போ நம்மளுக்கு பதினாலு நம்பர் தேவை. இதுக்கு அடுத்து எந்த நம்பருமே இல்லை. அப்போ பதினாலு ஜீரோ எழுதிருங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னிரெண்டு பதிமூணு பதினாலு. ஓகேங்களா? இப்போ அந்த புள்ளி லாஸ்ட் வரும். லாஸ்ட்னா அந்த புள்ளி வைக்காண்டாம். இனி நடுவில் மைனஸ். அதே மாதிரி இங்கேயும் அடுக்கில் பதினைந்து. அப்போ பதினைந்து நம்பர் தள்ளி வைக்கணும். முதல்ல எழுதிக்கலாம். நாலு ஐந்து எட்டு. இங்கே ரெண்டு நம்பர் தான் இருக்கு. அப்போ நம்மளுக்கு பாக்கி எத்தனை நம்பர் தேவை? பதிமூணு நம்பர் தேவை. அப்போ தான் இது ரெண்டையும் சேர்த்து நம்மளுக்கு பதினைந்து நம்பர் ஆகும். அடுத்து எதுவுமே நம்பர் இல்லாட்டா ஜீரோ போட்டுடலாம். சரிங்களா? பதிமூணு ஜீரோ எழுதிருங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னிரெண்டு பதிமூணு. ஓகே, எழுதிட்டேன். இப்போ கழிக்கலாமா? அதுக்கு இந்த ரெண்டுலேயும் பொதுவாக எவ்வளோ ஜீரோ இருக்குன்னு பாருங்க. இங்கே நம்மளுக்கு பதினாலு இருக்குது, இங்கே பதிமூணு. அப்போ ரெண்டுலேயும் பதிமூணு ஜீரோ இருக்குது. அதை ஃபர்ஸ்ட் எழுதிடலாம். ஒன்று ரெண்டு மூணு நாலு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னிரெண்டு பதிமூணு எழுதிட்டேன். அதாவது இங்கே உள்ள பதிமூணு ஜீரோ, இங்கே வந்து பதிமூணு ஜீரோ. பாக்கி உள்ளதை மட்டும் நீங்கள் கழிங்க, அப்போ உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இதை எடுத்து எழுதிடலாமா? ஒன்று ஐந்து ஒன்பது எட்டு ஜீரோ. அடுத்த இது ஓகேங்களா? லாஸ்ட்லேருந்து எழுதிருங்க. எட்டு ஐந்து அடுத்த நாலு கழிக்கலாம். இது இப்போ பத்தாகும், இது ஏழாகும். பத்துலேருந்து எட்டை கழிச்சா ரெண்டு, ஏழுலேருந்து ஐந்தை கழிச்சா ரெண்டு, ஒன்பதுலேருந்து நாலை கழிச்சா ஐந்து. அடுத்த இந்த ஐந்து இந்த ஒன்று. அப்போ கழிச்சா என்ன கிடைக்குது? ஒன்று ஐந்து ஐந்து ரெண்டு ரெண்டு. இனி இதை அறிவியல் வடிவில் எழுதணும். எழுதிக்கலாமா? புள்ளியே இல்லாட்டா புள்ளி லாஸ்ட் இருக்குன்னு அர்த்தம். இப்போ இந்த புள்ளியை ஃபர்ஸ்ட் நம்பருக்கு அடுத்த வைக்கணும். அப்போ ஒன்றுக்கு அடுத்த புள்ளி. இனி என்னது இருக்கு? ஐந்து ஐந்து ரெண்டு ரெண்டு. இதுக்கப்புறம் எல்லாமே ஜீரோ. ஜீரோனா அதை எழுதிக்காண்டாம். பெருக்கல் போட்டு பத்துன்னு எழுதிருங்க. இப்போ இந்த புள்ளியை ஒன்றுக்கு பக்கத்தில் வச்சிருக்கோம். அப்போ இந்த புள்ளிக்கும் ஒன்றுக்கு அடுத்து இருக்கக்கூடிய புள்ளிக்கும் இடையில எத்தனை நம்பர் இருக்குன்னு பாருங்க. இதுல மொத்தமாக பதிமூணு ஜீரோ, அடுத்த பதினாலு பதினைந்து பதினாறு பதினேழு, இடையில மொத்தமாக பதினேழு நம்பர் இருக்கு. அதை இதோட அடுக்கில் எழுதிக்கணும். இதுதான் இதோட ஆன்சர். தேர்ட் சப்டிவிஷன் கொஸ்டின் எடுத்து எழுதிக்கலாம். ஒன்று புள்ளி ஜீரோ ரெண்டு பெருக்கல் பத்தின் அடுக்கு பத்து. அடுத்த நடுவில் பெருக்கல் இருக்கு. இனி ஒன்று புள்ளி ரெண்டு ஜீரோ பெருக்கல் பத்தின் அடுக்கு மைனஸ் மூணு.
ஓகே, முதல் இதை தசம எண்ண மாற்றலாமா? ஓகே, அடுக்குல பத்து. அப்போ இந்த புள்ளியை பத்து நம்பர் தள்ளி நான் வைக்கணும். முதல் இதை எடுத்து எழுதிக்கலாம். ஒன்று ஜீரோ ரெண்டு. இங்கே புள்ளிக்கு அடுத்து ரெண்டு நம்பர் தான் இருக்குது. நம்மளுக்கு பத்து நம்பர் வேணும். அப்போ இனி எத்தனை வேணும்? எட்டு நம்பர் வேணும். அப்போ தான் அந்த எட்டு நம்பர் இந்த ரெண்டு நம்பர் சேர்த்து பத்து நம்பர் ஆகும். ஓகே, அடுத்த எந்த நம்பரும் இல்லை. அப்போ எட்டு நம்பர் வேணும். அதனால எட்டு ஜீரோ எழுதிருங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு ஐந்து ஆறு ஏழு எட்டு எழுதிட்டேன். இப்போ இந்த புள்ளி லாஸ்ட் வந்துடும். லாஸ்ட்னா அந்த புள்ளி வைக்காண்டாம். பெருக்கல் எழுதிருங்க. அதே மாதிரி இங்கேயும் மைனஸ் மூணு இருக்கு. அடுக்குல மைனஸ் இருந்துன்னா புள்ளியை இடது பக்கம் நகர்த்தணும். சரிங்களா? இங்க மூணு இருக்கு. அப்போ புள்ளியை மூணு நம்பர் தள்ளி நம்ம வைக்க போறோம். ஆனா இங்க ஒரு நம்பர் தான் இருக்கு. பாக்கி ரெண்டு நம்பர் வேணும். அப்போ முன்னாடி ரெண்டு ஜீரோன்னு எழுதிக்கணும். சரிங்களா? முதல் புள்ளி வச்சிடலாம். அடுத்த இனி ரெண்டு ஜீரோ எழுதிக்கணும். இனி இங்க என்னது இருக்கு? ஒன்று இருக்கு. ஓகே, பாக்கி ரெண்டு லாஸ்ட் ஜீரோனா அந்த ஜீரோ எழுதிக்காண்டாம். இதை நம்ம எழுதிக்காண்டாம். இனி புள்ளிக்கு முன்னாடி என்ன வரும்? ஜீரோ வரும். புரியுதுல உங்களுக்கு? அடுக்குல மைனஸ்னா புள்ளிய இடது பக்கம் நகர்த்தணும். அதான் இங்க இருக்கக்கூடிய புள்ளியை நான் இந்த சைடு நகர்த்திருக்கேன். சரிங்களா? இங்க ஒரு நம்பர் தான் இருக்கு. ஆனா நம்மளுக்கு மூணு நம்பர் தள்ளி வைக்கணும். அப்போ பாக்கி ரெண்டு நம்பர் வேணும். ரெண்டு நம்பர் இல்ல, அதனால ரெண்டு ஜீரோ எழுதிருங்க. இப்போ புள்ளியை மூணு நம்பர் தள்ளி வச்சாச்சு. இனி நடுவுல பெருக்கல், அப்ப பெருக்கணும். இப்போ பெருக்கும் போது இங்க ஒரு ஜீரோ, இந்த ஒரு ஜீரோ மட்டும் எடுத்துக்கோங்க. இந்த புள்ளி ஒரு நம்பர் தள்ளி இங்க வந்துடும். நம்ம புள்ளியை லாஸ்ட் வைக்கணும். அப்பதான் இது முழு எண்ணா மாறும். ஓகே, அப்ப இங்க எத்தனை நம்பர் இருக்கு? நாலு நம்பர். இந்த புள்ளி நாலு நம்பர் தள்ளி வரணும். அப்போ இந்த நாலு நம்பர் இங்க கேன்சல் ஆயிடும். ஓகேங்களா? அப்ப இந்த புள்ளி நாலு நம்பர் தள்ளி வந்துடும். பாக்கியுள்ளதை எழுதிக்கலாம். ஒன்று ஜீரோ ரெண்டு, அடுத்த நாலு ஜீரோ இருக்கு. இந்த நாலு ஜீரோ எழுதாண்டா. இனி இந்த புள்ளி லாஸ்ட் வந்துடும். சரிங்களா? அப்ப இந்த பன்னிரெண்டை மட்டும் எழுதுனா போதும். முன்னாடி உள்ள ஜீரோ வேண்டாம். பன்னிரெண்டை மட்டும் எழுதிருங்க. புள்ளி லாஸ்ட்னா அந்த புள்ளி வைக்காண்டாம். ஓகே, இனிமே இதை பெருக்கலாமா? முதல் இந்த நாலு ஜீரோ எழுதிக்கலாம். ஜீரோ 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 ஜீரோ. ஏன்னா பெருக்குனா ஜீரோ தான் வரும். இனி பாக்கி நூற்றி ரெண்டு இருக்கு, இங்கே பன்னிரெண்டு. அதை மட்டும் பெருக்குனாலே போதும். ஓகே, ஈரெண்டு நாலு, ரெண்டையும் ஜீரோவையும் பெருக்குனா ஜீரோ. அடுத்த ஈர் ஒன்று ரெண்டு, ஓ ரெண்டு ரெண்டு, ஒன்னையும் ஜீரோவையும் பெருக்குனா ஜீரோ. அடுத்த ஓர் ஒன்று ஒன்று. கூட்டுங்க. நாலு ரெண்டு ரெண்டு ஒன்று. கூட்டினா என்ன கிடைக்குது? ஆயிரத்தி இருநூற்றி இருபத்தி நாலு. இனி இதை அறிவியல் குறியீட்டில் எழுதணும். புள்ளியே இல்லாட்டா புள்ளி லாஸ்ட் இருக்குன்னு அர்த்தம். இப்போ இந்த புள்ளியை ஃபர்ஸ்ட் நம்பருக்கு அடுத்து வைக்கணும். ஒன்றுக்கு அடுத்து புள்ளி வந்துடும். இனி பாக்கி என்னது இருக்கு? ரெண்டு ரெண்டு நாலு. லாஸ்ட் எல்லாமே ஜீரோ. அப்போ அந்த ஜீரோ வேண்டாம். பெருக்கல் போட்டு பத்துன்னு எழுதிருங்க. இப்போ இந்த புள்ளிக்கும் ஒன்றுக்கு அடுத்த வச்சிருக்கக்கூடிய இந்த புள்ளிக்கும் இடையில எத்தனை நம்பர் இருக்குன்னு பார்க்கலாம். ஒன்று ரெண்டு மூணு நாலு ஐந்து ஆறு ஏழு. அப்போ இதோட அடுக்கில் ஏழுன்னு எழுதிக்கணும். இதுதான் இதோட ஆன்சர். ஃபோர்த்து சப்டிவிஷன் கொஸ்டின் எடுத்து எழுதிக்கலாம். எட்டு புள்ளி நாலு ஒன்று பெருக்கல் பத்தின் அடுக்கு நாலு வகுத்தல் நாலு புள்ளி மூணு பெருக்கல் பத்தின் அடுக்கு ஐந்து.
ஓகே, முதல் இதை தசம வடிவில் எழுதணும். அடுக்குல நாலு, அப்போ புள்ளியை நாலு நம்பர் தள்ளி வைக்கணும். முதல்ல இதை எடுத்து எழுதிக்கலாம். எட்டு, அடுத்த நாலு ஒன்று. இங்கே புள்ளிக்கு அடுத்த ரெண்டு நம்பர் தான் இருக்கு. ஆனால் நம்ம நாலு நம்பர் தள்ளி வைக்கணும். அப்போ இன்னும் ரெண்டு நம்பர் வேணும். சரிங்களா? அது அங்கே இல்லை. அப்போ இல்லாததுனால ரெண்டு ஜீரோ எழுதிருங்க. ஓகே, இனிமே இந்த புள்ளி வந்து லாஸ்ட் வந்துடும். அப்போ லாஸ்ட்னா அந்த புள்ளி எழுதிக்காண்டா. சரிங்களா? இனி வகுத்தல்னா பைக்கு கீழே இதை எழுதிக்கணும். இதை தசம வடிவில் எழுதிடலாம். ஓகே, இங்கே அடுக்கல ஐந்து, அப்போ புள்ளி ஐந்து நம்பர் தள்ளி வைக்கணும். எழுதிருங்க நாலு மூணு. இங்கே புள்ளிக்கு அடுத்த ஒரு நம்பர் தான் இருக்கு. ஆனால் ஐந்து நம்பர் தள்ளி வைக்கணும். அப்போ இன்னும் நாலு நம்பர் தேவை. அப்போ நாலும் இந்த ஒன்றை சேர்ந்தாதான் ஐந்து ஆகும். சரிங்களா? அப்போ நாலு நம்பர் இங்கே இல்லை, இல்லாததுனால நாலு ஜீரோவை எழுதிக்கோங்க. சரிங்களா? இப்போ நம்ம கேன்சல் பண்ணலாம். இந்த ஜீரோவை இந்த ஜீரோ கேன்சல், அடுத்த இந்த ஜீரோவை இந்த ஜீரோ கேன்சல். இதுக்கு மேலே கேன்சல் பண்ண முடியாது. அப்போ பாக்கி என்னது இருக்கு? எண்ணூற்றி நாற்பத்தி ஒன்று, கீழே நம்மளுக்கு நாற்பத்தி மூணு, அதை எழுதிருங்க. இனி பெருக்கல் போட்டுக்கிட்டு பத்துன்னு எழுதிக்கணும். சரிங்களா? ஏன்னா இங்கே ரெண்டு ஜீரோ இருக்கு. அப்போ பத்துன்னு எழுதிக்கிட்டு ரெண்டு ஜீரோ இருக்கிறதுனால இதோட அடுக்கில் ரெண்டு, இதை மறக்கக்கூடாது. அடுத்து எண்ணூற்றி நாற்பத்தி ஒன்றை நாற்பத்தி மூணால வகுக்க போறேன். எப்போவுமே கீழே இருக்கக்கூடியது வெளியே எழுதிக்கணும், மேலே இருக்கக்கூடியதை உள்ளே எழுதிக்கணும். சரிங்களா? எண்பத்தி நாலுல நாற்பத்தி மூணு ஒரு வாட்டி தான் இருக்கு. ஒன்னே நாற்பத்தி மூணையும் பெருக்குன்னா நாற்பத்தி மூணு தான். கழிச்சா நம்மளுக்கு நாற்பத்தி ஒன்று கிடைக்கும். இனி அடுத்த நம்பரை இறக்கலாம். ஒன்றை இறக்கிட்டேன். இனி நானூற்றி பதினொன்னுல நாற்பத்தி மூணு ஒன்பது வாட்டி இருக்கும். ஒன்பதே நாற்பத்தி மூணே பெருக்குனா உங்களுக்கு முன்னூற்றி எண்பத்தி ஏழுன்னு கிடைக்கும். சரிங்களா? இப்ப கழிக்கலாம். நானூற்றி பதினொன்னுல இருந்து முன்னூற்றி எண்பத்தி ஏழை கழிச்சா இருபத்தி நாலுன்னு கிடைக்கும். இனி இறக்க எதுவுமே இல்லை, அதனால புள்ளி வச்சுக்கிட்டு ஜீரோ இறக்கிடலாம். இருநூற்றி நாற்பதுல நாற்பத்தி மூணு ஐந்து வாட்டி இருக்கும். ஐந்தே நாற்பத்தி மூணே பெருக்குனா நம்மளுக்கு இருநூற்றி பதினைந்துன்னு கிடைக்கும். இப்ப கழிக்கலாம். கழிச்சா நம்மளுக்கு இருபத்தைந்து கிடைக்கும். சரிங்களா? ஓகே, புள்ளி இருக்கிறதுனால ஒரு ஜீரோ. திரும்பவும் இதுல நாற்பத்தி மூணு ஐந்து வாட்டி இருக்கும். ஐ நாற்பத்தி மூணு இருநூற்றி பதினைந்து கழிச்சா இப்போ முப்பத்தி ஐந்துன்னு கிடைக்கும். புள்ளி இருக்கிறதுனால ஒரு ஜீரோ. இனி முன்னூற்றி ஐம்பதுல நாற்பத்தி மூணு எட்டு வாட்டி இருக்கும். எட்டே நாற்பத்தி மூணே பெருக்குனா முன்னூற்றி நாற்பத்தி நாலு கழிச்சா ஆறு கிடைக்கும். இங்க புள்ளிக்கு அடுத்த மூணு நம்பர் வந்தனால இதோட ஸ்டாப் பண்ணிக்கலாம். ஓகே, மேல என்ன கிடைக்குது? பத்தொன்பது புள்ளி ஐந்து ஐந்து எட்டு, அதாவது எண்ணூற்றி நாற்பத்தி ஒன்று பை நாற்பத்தி மூணு. இதுக்கு பதில் எடுத்து எழுதிக்கிட்டேன். இனி பெருக்கல், இந்த பெருக்கல் போட்டுருங்க. இப்ப இது வகுத்தல்ல இருக்கு, இதை மேல கொண்டு வரணும். அப்போ மேல கொண்டு வரும்போது அடுக்குல இருக்கக்கூடிய குறியீடு மாறும். இது பிளஸ்ல இருக்குது, மேல வரும்போது மைனஸ் ஆயிடும். சரிங்களா? பத்து பிளஸ் ரெண்டு மேல வந்துன்னா மைனஸ் ரெண்டு. இனி இதை அறிவியல் குறியீட்டுல எழுதணும். அறிவியல் குறியீடுனா ஃபர்ஸ்ட் நம்பருக்கு அடுத்த புள்ளி வைக்கணும். ஓகேங்களா? அப்போ முதல் ஒண்ணுக்கு அடுத்த புள்ளி வச்சிருங்க. இந்த புள்ளியை நான் ஒண்ணுக்கு பக்கத்துல கொண்டு வந்துட்டேன். இனி பாக்கி என்னது இருக்கு? ஒன்பது ஐந்து ஐந்து எட்டு. இப்படி எழுதிக்கிட்டு உடனே பெருக்கல் போட்டு பத்துன்னு எழுதிக்கணும்.
இப்போ இந்த புள்ளி இந்த புள்ளியை நான் இடது பக்கம் நகர்த்திருக்கேன். அப்போ அடுக்குல ப்ளஸ் தான் வரும். ப்ளஸ்னா நீங்கள் எந்த குறியீடுமே போடாண்டா. இனி இந்த புள்ளிக்கும் ஒன்றுக்கு பக்கத்தில் உள்ள புள்ளிக்கும் இடையில ஒரு நம்பர் இருக்கு. அப்போ அடுக்குல என்ன வரும்? ஒன்று வரும். இனி பெருக்கல் பத்தின் அடுக்கு மைனஸ் ரெண்டு எழுதிருங்க. அடுத்த ஒன்று புள்ளி ஒன்பது ஐந்து ஐந்து எட்டு. இப்போ அடிமானம் ரெண்டுமே சமம், இங்கேயும் பத்து இங்கேயும் பத்து. அடுத்த இது பெருக்கல்ல இருக்கு. அடிமானம் சமமா இருந்து பெருக்கல்ல இருந்துன்னா அடுக்குகளை கூட்டணும். அப்போ பத்தை ஒரு வாட்டி எழுதிருங்க, கூட்டலாம் ஒன்று. கூட்டுறதுனால நடுவில் கூட்டல். அடுத்து இங்கே என்னது இருக்கு? மைனஸ் ரெண்டு. மைனஸ்னால பிராக்கெட்டுக்குள்ளே எழுதணும். இனி ஒன்று புள்ளி ஒன்பது ஐந்து ஐந்து எட்டு பெருக்கல் பத்து அடுக்குல ஒன்று ப்ளஸ்ஸே மைனஸே பெருக்கிற மைனஸ், பெருக்கும்போது ஒரு மைனஸ்னா அது அப்படியே வந்துடும். அடுத்த ரெண்டு இருக்கு. இனி ஒன்று புள்ளி ஒன்பது ஐந்து ஐந்து எட்டு பெருக்கல் பத்து, ஒரு மைனஸ்னா கழிக்கணும். கழிச்சு பெரிய எண்ணோட குறியீடை போடணும். ஒன்றை விடைக்கு ரெண்டு பெருசு, அதோட குறியீடு என்னது? மைனஸ். கழிக்கலாமா? ரெண்டுல இருந்து ஒன்றை கழிச்சா ஒன்று. இதுதான் இதோட ஆன்சர். இதோட இந்த பயிற்சி முடியுது. என்னோட டீச்சிங் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம அப்லோட் பண்ற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே வரும். Thanks for வாட்சிங்.